வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். வெளிச்சத்திலே இருள் நிறைந்திருப்பது போல அறிவிலே தெய்வம் என்ற நிலை இருக்கின்றது என்று சாமிஜி நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். அறிவைதான் தெய்வம் என்றார் தாயுமானார், அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று உணர்த்தி வைத்து அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அப்பேரறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியார்த்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்து அறம்பகுத்து அதை வாழ்ந்து காட்டிய அருட்தந்தை அவர்களை நினைவு கொள்வோம். இன்னொரு பாடல்ல, வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட, ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிலை பெருவழி இதனோடு விண் சுழலின் அலை இணைந்து உறைந்திட ஆன்மாவாய் ஆகும் ஜீவகாந்தம் உடலினில் ஐயமில்லை விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம் மேன்மையோடு உயிர்மையர் தமைந்த வெளி அறிவது மிக வியக்கத்தக்கவன் படர்க்க நிலை மனமதே என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க நாள்காட்டு வரிகள்ல, வெளிச்சத்திலே இருள் நிறைந்து நிற்பது போல அறிவிலே தெய்வம் என்ற நிலை இருக்கின்றது. பேரியக்க மண்டலம், ஜடப்பொருட்கள், உயிர் பொருட்கள், பஞ்சபூதங்கள் அனைத்திலும் அந்த கும்மிருட்டு என்று சொல்லக்கூடிய அந்த இறைநிலையே, சுத்தவெளியே அனைத்திலும் இருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஜீவன்களுக்குள்ள ஜீவகாந்தமாகவும் பிரபஞ்சம் முழுவதும் வான்காந்தமாகவும் பஞ்சபூதங்கள்ல அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற இந்த ஐந்தாக ஜீவன்களுக்குள்ள அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற இந்த ஜீவகாந்தம் வான்காந்தம் இணைந்து நாம் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொதுவா ஒளியை நம்பினால் வெளிச்சம், காற்றை நம்பினால் சுவாசம், கடவுளை நம்பினால் நம்பிக்கை, உன்னை நம்பினால் வாழ்க்கை, வேதாத்திரியத்தை நம்பினால் வீடு பேறு. வள்ளலார் தேடுறாங்க, அந்த சுத்த வெளிய உணர்றாங்க, கும்மிருட்டா உணர்றாங்க. அரும்பிறகு பேரியக்க மண்டலம் முழுவதும் பார்க்கறாங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதிங்கிறாங்க. வள்ளலார் என்று வேதாத்திரி மகரிஷி ஸ்டார்ட் என்று சொல்லலாம். சாமிஜி அவங்க ஒரு கூட்டுக்குள் அடைபட்டது கூடுவாஞ்சேரியில், அடைபட்டு மலர்ந்தது அன்றைய மதராஸில், அவர் மலர்ந்து மனம் பரப்பியது இந்த மண்ணுலகெல்லாம். அவர் இறைவனை தேடியது பிரபஞ்ச வெளியிலே, கண்டு கொண்டது காந்த தத்துவத்தை. அமைதியை தேடி அமர்ந்தது ஆழியாரில், அவர் மணிமண்டபம் அமைந்ததும் ஆழியாரில். சாமிஜி ஒருபடி மேல அருட்பேர் ஆற்றல் என்று சொல்லி சொல்றாங்க.
நாம இறைநிலையிலிருந்து இந்த சுத்தவெளி ஜடப்பொருட்களுக்குள்ள உயிர் பொருட்களுக்குள்ள எப்படி நிரம்பி இருக்கிறது என்ற அந்த பேருண்மையை நாம இன்றைக்கு எடுத்துக்கொள்வோங்க. இறைநிலை தன்னருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாக இறைத்துகள் வெளியாகிக் கொண்டே இருக்கிறது. அந்த சுத்தவெளிக்கு 54 பேர் இருக்கு. அதுல ஒண்ணு இருள், கருப்பு. அந்த சுத்தவெளி ஒவ்வொரு இறைத்துகள் மத்தியிலையும் இருக்கு, அதை சூழ்ந்தும் இருக்கு. மத்தியில இருக்கிற அந்த இருள் விளக்கு மாற்றலாகவும் சுத்தவெளி விளக்கு மாற்றலாகவும், சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த சுத்தவெளி சூழ்ந்த அழுத்து மாற்றலாகவும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஜட பொருட்களுக்குள்ளும் உயிர் பொருட்களுக்குள்ளும் நிரம்பி இருக்கிறது. மத்தியில் இருக்கிறது விளக்கு மாற்றலாக, சூழ்ந்திருக்கக்கூடியது சூழ்ந்த அழுத்து மாற்றலாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் பஞ்சபூதங்கள் மூலமாக வான்காந்தமாக அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனமாக நிரம்பி இருக்கிறது. அதே போல ஜீவன்களுக்குள்ள இந்த பஞ்சபூதங்களே அழுத்த மொழி ஒளி சுவை மனமாக அந்த சுத்தவெளியே இருந்து ஜீவகாந்தமாக நிரம்பி இருக்கிறது. சாமி இறைநிலை தவத்துல சொல்லுவாங்க, வான்காந்தம் வெளிப்புறங்களில் நிரம்பியுள்ள காந்தலை துகள்கள் தன்மாற்றம் பெற்று அழுத்தமாக ஒளியாக ஒளியாக சுவையாக மனமாக மலர்ச்சி பெற்று இயங்கும் போது கருமையத்திலிருந்து காந்த ஆற்றல் எழுச்சி பெற்று வெளியில் மலர்ச்சி பெற்று இயங்கும் ஐவகை தன் மாத்திரைகள் தான் அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனம் இவைகளாக மாற்றம் பெற்று இறைநிலை ஆகிவிடுகிறது என்று சாமிஜி இறைநிலை தவத்துல சொல்றாங்க. நாம இதை புரிந்து கொண்டு முழுமையாக அன்பும் கருணையுமாக நம்முடைய எண்ணம் சொல் செயலை அமைத்துக் கொண்டு அந்த சுத்தவெளி என்று சொல்லக்கூடிய அந்த கும்முருட்டோடு இணைந்து இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அறிவின் கடலாக அறிவே தெய்வம் என்று இருக்கக்கூடிய அந்த இறைநிலையினுடைய அந்த அறிவினுடைய சொரூபம் நமக்குள்ள எப்பவுமே இருக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.